இருக்கும். வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு அரசு தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் ஆசிரியர்களுக்கு அரசு வந்து இலவசமாக டேப்லெட் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த டேப்லெட்டில் அது பர்ஃபார்மன்ஸு எப்படி இருக்குன்னு வந்து கேட்டிருக்காங்க. ஹார்ட்வேர் வைஸாக வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய சவுண்ட் வால்யூம் பட்டன்லேருந்து, உங்களுடைய டச்சிலிருந்து மற்றும் உங்களுடைய சென்சார், Bluetooth, Wifi இது மாதிரி கனெக்ஷன் எல்லாமே சரியான முறையில் இயங்குதா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. நமக்கு சில ஃபங்க்ஷன் வந்து இயங்குதா இல்லையாங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியாது. இதோட ஹார்ட்வேரில் கரெக்டாக எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அது எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் டேப்லெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் வந்து போய்க்கிங்க. இந்த இடத்துல செட்டிங்ஸ் ஒரு கியர் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. இந்த ஐக்கானை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக கீழே வந்துடுங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா எபோட் டேப்லெட்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கடைசியில் இதுலேயும் வந்து எண்டில் வந்துட்டு டிவைஸ் இன்ஃபோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிவிட்டு டச் ஸ்க்ரீன் கொடுத்துருப்பாங்க. இதை 5 முறை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். 1, 2, 3, 4, 5. அஞ்சாவது முறை டச் பண்ண உங்களுக்கு இப்படி வந்துடும். ஹார்ட்வேர் செக் அப்படின்னு வந்துடும். இதில் நீங்கள் ஆட்டோ அப்படின்னு வந்து கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டிவைஸோடைய serial number, IMEI number, storage எவ்வளோ இருக்குது, ஆண்ட்ராய்டு வெர்ஷன் என்ன, டிவைஸ் மோட் என்ன, எல்லாமே வந்து இருக்குது. பில்டு நம்பர் என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது கரெக்டாக இருக்குது எல்லாமே. அதனால் பாஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுத்துருங்க. அடுத்தது சிம் செக்குன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிம் கார்டு போட்டுருந்தீங்க அப்படின்னா என்ன நேமில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டும். ஏர்டெல்லா, வோடாஃபோனா, பிஎஸ்என்எல்லா அப்படின்னு மாதிரி காட்டும். அந்த சிம் போடாதனால எனக்கு எம்டியாக காட்டுது. கரெக்டான முறையில் இயங்குது. அதனால் வந்து இதை வந்து நான் பாஸ் அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். அதே மாதிரி பேட்ரி செக்கப் என்னோட வந்து 86% பேட்ரி வந்து இருக்குது. வோல்டேஜ் எத்தனை சதவீதம் இருக்குன்னு நமக்கு வந்து காட்டுது. அதனால் இதுவும் கரெக்டான முறையில் இருக்கனால நான் பாஸ் அப்படின்னு நான் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஃப்ளாஷ் லைட் வந்து சரியான முறையில் இயங்குது. இதை க்ளோஸ் பண்ணும்போது ஃப்ளாஷ் லைட் ஆஃப் ஆயிடுது. இதை ஓப்பன் பண்ணும்போது ஃப்ளாஷ் லைட் வந்து ஆன் ஆகுது. நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்ளாஷ் லைட் வந்து பேக்கில் எரியும். சரிங்களா? அதனால் இதையும் வந்து நான் பாஸ்ன்னு கொடுத்துட்றேன். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம வந்து டச் வந்து பார்க்க போகிறோம். இந்த டச்சை வந்து மேலே வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்கள் கையை வச்சு இப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து கரெக்டாக எந்த ஒரு பார்டரும் இல்லாமல் எல்லா காலங்களும் ஃபில் ஆகுது. ஃபில் ஆனவே இது கரெக்டாக இருக்குது, டச் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இதனால் இதையும் நான் வந்து பாஸ்ன்னு கொடுத்துட்றேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெட்ஃபோன் வந்து செக் பண்ணோம். அதுக்கு உங்களுடைய டேப்லெட் பாக்ஸ்லேயே வந்து ஒரு ஹெட்ஃபோன் கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஹெட்ஃபோனை வந்து உங்களுடைய டேப்லெட்டுக்கு மேலே வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஹெட்ஃபோன் ஜாக்கு. அதை கிளிக் பண்ணி
Со мной.
இது மாதிரி தான் உங்களுக்கு சவுண்ட் வந்து ஹெட்ஃபோன் வந்து உங்களுக்கு கேட்கும். அதுக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா வால்யூம் பட்டன் மேலே அமுத்தினீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். அதே மாதிரி டவுன் அமுத்திங்கனாலும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடியோ வந்து செக் பண்ணணும். அதுக்கு ப்ராட்காஸ்ட்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ராட்காஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சாங் வந்து ப்ளே ஆகும். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன்.
அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாஸ் பண்ணுறேன். இப்போ சவுண்ட் வந்து நின்றும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்டினியூ பண்ணுறேன். கன்டினியூ ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ப்ளே ஆகுது. ஸ்டாப் பண்ணிடுறேன். எல்லாமே கரெக்டாக ஒர்க்னால அதை வந்து நான் பாஸ் அப்படின்னு வந்து கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது நமக்கு வந்து நம்முடைய வாய்ஸ் வந்து பேச பேச நமக்கு வந்து கிராஃப் சீட் மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த கிராஃப் சீட்டில் எல்லா தகவலும் வந்து நம்ம பேசும்பொழுது கிராஃப் சீட் வந்து உங்களுக்கு மாறி மாறி வரும். அதனால் மைக்ரோஃபோன் வந்து நமக்கு வந்து சரியான முறையில் இயங்குகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா வால்யூம் பட்டனை நீங்கள் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வால்யூம் ஓகேன்னு வந்துடும். வால்யூம் பட்டன் டவுனை கிளிக் பண்ணும்பொழுது அதுவும் வந்து உங்களுக்கு ஓகேன்னு வந்துடும். அதனால் இந்த தகவலும் கரெக்டாக இருக்கிறனால பாஸ்ன்னு கொடுத்துறேன். அடுத்து டச்சு, இந்த டச்சை கிளிக் பண்ணும்பொழுது நமக்கு வந்து கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகுது. சரிங்களா? அதனால் வந்து இது எல்சிடி வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் இதையும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பாஸ்ன்னு கொடுத்துறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா சென்சார் செக்கப்பு. இந்த சென்சார் நம்ம கரெக்டான முறையில் இயங்கிட்டு இருக்குது. அதனால் இதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பாஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பேக் கூடிய லைட்டு, இது வந்து நம்ம ரொம்ப ஹையாகவும் லோவாகவும் நமக்கு வரும். அதனால் கரெக்டாக இருக்கனால அதை வந்து பாஸ்ன்னு கொடுத்துடலாம். அடுத்தது மெமரி கார்டு வந்து நம்ம செக் பண்ணுறோம். நீங்கள் மெமரி கார்டு போட்டிருந்தீங்கன்னா மெமரி கார்டு காட்டும். ஓடிஜி கனெக்ட் பண்ணிங்கன்னா ஓடிஜி உங்களுக்கு அது கரெக்டான முறையில் இயங்குது. அது அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத் செக்கப்பு. இங்கே மேலே கிளிக் பண்ணால் நமக்கு ப்ளூடூத் வந்து கரெக்டாக கனெக்டிவிட்டி ஆயிடுது. அதனால் வந்து ப்ளூடூத் நம்ம கரெக்டாக இருக்குது. அதனால் வந்து அதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பாஸ் அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒய்ஃபை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒய்ஃபை நேம் வந்து காட்டும். அந்த ஒய்ஃபை நேம் காட்டுச்சு அப்படின்னாவே அது வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். அதனால் வந்து அதையும் நம்ம என்ன பண்ணலாம், பாஸ் அப்படின்னு வந்து நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த ஒர்க்கை வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எஃப்எம் வந்து நம்ம செக் பண்ணணும். எஃப்எம் செக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து உங்களுடைய பாக்ஸ்லேயே வந்து ஹெட்ஃபோன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஹெட்ஃபோனை வந்து மேலே ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸை வந்து நீங்கள் ப்ளக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எஃப்எம் வந்து கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம கனெக்ட் பண்ணோன்னா நமக்கு வந்து அந்த எஃப்எம் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து திரையில் வந்து தோன்றுறது. இதை வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம எஃப்எம் ஸ்டேஷன் வந்து நம்ம டியூன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து இடத்துல வரும். சரிங்களா? வாய்ஸ் மெசேஜாக கூட நம்ம சொல்லிக்கலாம். அதுக்கும் ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எஃப்எம் வந்து கனெக்ட் பண்ணால் நம்ம வந்து இப்போ சேனலை வந்து டியூன் பண்ணிக்கலாம். அதனால் அது சரியாக இருக்கனால அதையும் நான் வந்து பாஸ் அப்படின்னு வந்து நான் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஜிபிஎஸ் கிளிக் பண்ணோன்னா நமக்கு வந்து ஜிபிஎஸ் லொக்கேஷன் ஆன் பண்ண சொல்லுது. அதனால் ஜிபிஎஸும் சரியான முறையில் இயங்கி கொண்டிருக்கிறது. அதனால் அதுக்கும் நம்ம வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு நம்ம வந்து பாஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டு கேமரா, இதை வந்து கிளிக் பண்ணால் நமக்கு தெளிவாக படம் பிடிக்குது. அதே மாதிரி பேக் கேமரா, அந்த பேக் கேமராவிலையும் நமக்கு வந்து தெளிவாக வந்து படம் காட்டுது. அதனால் அதையும் நான் வந்து பாஸ் அப்படின்னு வந்து கொடுத்துட்றேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டெக்ஸ்ட் வந்து எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டெக்ஸ்ட்டை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு எடிட் பண்ணுறனாலும் எடிட் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அதனால் அதுவும் கரெக்டாக இருக்கிறனால வந்து நான் வந்து அதையும் வந்து நான் வந்து பாஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். அடுத்து வந்து நமக்கு நம்மளுடைய மொபைல் எண்களை வந்து நம்ம டைப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து சரியான முறையில் எல்லா எண்களும் பதிவாகுதா அப்படின்னு நீங்கள் வந்து டயல் பேடில் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு சரியான முறையில் இயங்குது. சரிங்களா? GPS, WiFi, speaker, headphone jack எல்லாமே கரெக்டான முறையில் இயங்குது. இந்த வழிமுறை பின்பற்றி உங்களோட டேப்லெட்டில் உள்ள அனைத்து வசதிகளையும் சரியான முறையில் இயங்குதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பின்னாடி வந்துட்டிங்க அப்படின்னா மறுபடியும் பேக் கொடுத்துட்டு வந்துடுங்க. வந்தீங்க அப்படின்னா மறுபடியும் உங்கள் டேப்லெட் வந்து பழைய நிலைக்கு வந்துடும். இந்த வழிமுறை பின்பற்றுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.